என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய துணையிடமிருந்து உனக்கான மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. உன் துணையிடத்திலிருந்து இந்த செய்தியினை உன் வராகி நான் கொண்டு வந்திருப்பதனால் இது உனக்கு மட்டுமே சொந்தமானது. அதனால் நீ மட்டும் தனிமையில் இதை கேட்டால் போதும். உன் துணையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம். என் பிள்ளையே, உன் துணையினுடைய மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியம் இன்று இந்த வராகி என் மூலமாக உனக்கு தெரிய போகின்றது. அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய உண்மையை தன் மனதில் இருந்து வெளிப்படுத்த இப்பொழுது தயாராக இருக்கின்றார். அவர் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார், அவர் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதனால் இத்தனை காலம் கழித்து இப்பொழுது அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த வந்திருக்கிறார் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியான செய்தி என்ற உடனேயே என் பிள்ளை நீ கணித்திருப்பாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை துணை உன்னை பற்றி ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று நீ நினைப்பது உண்மைதான். என் பிள்ளையே, உன்னுடைய துணையானது உன்னை பற்றி சில விஷயங்களை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை அவர்களால் வெளிப்படுத்த முடியவில்லை. அவர்கள் அதை வெளிக்காட்ட தெரியாமல் இப்பொழுது அதை என் மூலமாக உன்னிடத்தில் வெளிப்படுத்த தயாராகிவிட்டார் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் வாழ்க்கையில் சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் சில நேரங்களில் உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. என்ன இவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்கின்றார்கள், இப்படியெல்லாம் எப்பொழுதுமே இல்லையே என்பது போன்ற பல விஷயங்கள் உன் மனதிற்குள் தோன்ற ஆரம்பிக்கின்றது. சில நேரங்களில் சந்தேகமே உனக்கு வந்து விடுகின்றது, வேறு யாரோடும் இவர்களுக்கு தொடர்பு இருக்குமோ என்று. அந்த அளவிற்கு அவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் உனக்கு சந்தேகத்தை கொடுத்த பொழுது என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருந்தாய். என்ன இருந்தாலும் இவர்கள்தான் நம்முடைய வாழ்க்கை துணை. காலம் முழுவதும் இவர்களோடு தான் நாம் பயணிக்கப் போகின்றோம். அதனால் எந்த காலகட்டத்திலும் நாம் இவர்களிடமிருந்து பிரிந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணத்தினால்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீண்டும் பெறப்போகின்றாய். என் பிள்ளையே, உனக்கு உன்னுடைய துணையின் மனதில் இருப்பது என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் கிடைத்துவிடும். நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெற்றுவிட்டதாக உனக்கு தோன்றும். சந்தோஷங்களை முழுமையாக பெற துடிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே இவர்களுக்கு வேறு யாரோடும் தொடர்புகள் இருக்கின்றதா அல்லது வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துகிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்பொழுது அம்மா சொல்கின்றேன் உன்னுடைய துணையிடமிருந்து வந்த செய்தி என்னவென்று.
என் பிள்ளையே, உன்னுடைய துணை நடவடிக்கைகள் சில காலமாக சில மாற்றங்களை கொடுத்தது உண்மைதான். அது அவர்களுக்கே நன்றாக தெரிகின்றது. அவர்களின் இடத்தில் சொன்னதை இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள். அம்மா வராகி அம்மா, என்னுடைய துணையிடம் சில காலமாக நான் சற்று கடுமையாக நடந்து கொண்டிருக்கின்றேன். அவர்களிடத்தில் நான் என்னுடைய அன்பை சில காலமாக வெளிப்படுத்தவில்லை. அதற்கு மாறாக அவர்களிடத்தில் சற்று கோபமாகத்தான் நான் நடந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கோபத்தினை நான் வெளிப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எனக்கு சில விஷயங்கள் வெளியில் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் நான் சரியான முறையில் அவர்களிடத்தில் சொல்லிவிட தெரியாமல் தான் கோபமாக அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள், எனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை என்னால் வெளியில் சொல்லவும் முடியவில்லை. யாரிடத்தில் அதனை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. இவர்களுக்கு தெரிந்தால் இவர்கள் பயந்து விடுவார்கள். இவர்களுக்கு தெரிந்தால் இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று வேதனைப்படுவார்கள். நான் கஷ்டப்படுவது எல்லாமே இவர்களுக்காகத்தானே. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருகிறது என்று தெரிந்தால் அவர்களுக்கு இது மேலும் வேதனையை படுத்திவிடும். உடனடியாக இதனை சொல்லி தெரிவித்து அவர்களை காயப்படுத்த வேண்டாம் என்றுதான் நான் எனக்குள்ளேயே போட்டு புதைத்து கொண்டேன். அது என்னவோ உணர்வுகளாக எனக்கு வெளிப்பட்டு விட்டது. இந்த உணர்வுகள் அவர்கள் புரிந்து கொள்ளும் போது அவர்களின் மனதிற்குள் அது மிகுந்த வேதனையை கொடுத்து விட்டது. அதை என்னால் உணர முடிந்தது. ஆனால் என்னுடைய அன்பு அத்தனை பெரியது. அதை நான் வெளிக்காட்டவில்லையே தவிர அது எனக்குள் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. நான் நல்லபடியாக அவர்களிடத்தில் நடந்து கொண்ட நாட்களை எல்லாம் நினைத்து பார்த்தாலே எந்த அளவிற்கு அவர்களின் மீது நான் அன்பு கொண்டிருக்கின்றேன் என்பது அவர்களுக்கு புரிய வரும். என்னுடைய துணை, என்னுடைய வாழ்க்கை. எப்பொழுதுமே இவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. பிரச்சனைகளினால் என்னுடைய நடவடிக்கைகள் மாறியதே தவிர ஒரு நாளும் இவர்களின் மீது இருக்கின்ற அன்பு குறையவில்லை. ஒரு நாளும் இவர்களை விட்டு ஒரு துளி அளவும் நான் விலகி இருக்க நினைக்கவில்லை. இனிமேலாவது என்னுடைய அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னோடு என்னுடைய கஷ்டங்களை பெரிதாக பங்கெடுத்து கொள்ளவில்லை என்றாலும் நான் செய்வது நியாயமாகத்தான் இருக்கும். காரணமில்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்பதனை மட்டுமாவது அவர்கள் புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் நிச்சயமாக காரணத்தை உணர்ந்து அவர்கள் உடனிருந்தால் போதும். இதை மட்டும் அவர்கள் செய்வார்களானால் நிச்சயமாக என்னை விட இந்த வாழ்க்கையில் அதிகமாக கொடுத்து வைத்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. நான் நினைத்த வாழ்க்கை எனக்கு கிடைத்து விட்டதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இவர்களின் மனநிலையை கெடுக்க எத்தனையோ பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்னிடத்திலிருந்து பிரிக்கவும் இவர்கள் துணிந்து விட்டார்கள்.
ஆனால் எந்த காலத்திலும் இவர்களை நான் பிரிய மாட்டேன். இவர்கள் இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்பதுதான் உண்மை. அம்மா, இந்த விஷயத்தை என் துணையிடத்தில் நீ எப்படியாவது வெளிப்படுத்தி எனக்கு நிச்சயமாக மன நிம்மதியை கொடு. என்னால் இதை அவர்களிடத்தில் வெளிப்படையாக சொல்லிவிட முடியாது. அப்படி சொல்லிவிட முடிந்தால்தான் நான் என்றோ அவர்களிடத்தில் சொல்லி இருப்பேனே. அது முடியாமல் தான் நான் என் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு நல்ல தெளிவை கொடு. என்னுடைய விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் நீ நல்லதொரு தீர்வை கொடு. நிச்சயமாக நான் நல்ல காரியத்திற்காகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக எந்த ஒரு கஷ்டங்களுக்காகவும் நான் நடந்து கொள்ளவில்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அவர்கள் என்னோடு காலம் முழுவதும் பயணிக்க வேண்டும். இவர்களை அன்றி இந்த வாழ்க்கையில் எனக்கு வேறு எதுவும் முக்கியம் கிடையாது. இவர்களை நல்ல நிலையில் வைக்க வேண்டும் என்பதற்காக நான் போராடுகின்ற போராட்டங்கள் தான் இப்பொழுது முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. இதை புரிந்து கொண்டு அவர்கள் நிச்சயமாக நல்லபடியாக இனிமேல் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து விட வேண்டும். இவர்களுக்கு நான் வாழ்க்கை என்பது எனக்கு நன்றாக தெரியும். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் என்னை விட்டு செல்ல மாட்டார்கள் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் இனிமேலாவது நடக்கவிருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். என்னால் முடிந்த அளவிற்கு என்னை மாற்றிக்கொள்ள நான் முயற்சி செய்கின்றேன். அவர்களும் எனக்காக மனதிற்குள் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களையும் வளர்த்து கொள்ளாமல், அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு என்னை சந்தேகப்படாமல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று உன் துணை என்னிடத்தில் சொன்னார்கள். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உன்னுடைய துணையின் மனதில் உண்மையில் எந்த கள்ள கபடமும் இல்லை. கள்ள கபடம் உள்ளவராக இருந்தால் நிச்சயமாக அது வெளிப்படையாகவே உனக்கு தெரிந்துவிடும். யாரும் அதை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதனால் இது போன்ற சூழ்நிலைகளில் ஒருவரினுடைய வார்த்தைகள் தடிக்கிறது என்றால், அவர்களினுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றால், சட்டென்று அவர்களுக்கு நீ உறுதுணையாக நிற்க வேண்டும். ஏதோ ஒரு பிரச்சனை இவர்களை ஆட்டி படைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை சரி செய்திட அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். இதை மட்டும் நீ செய்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு எதற்காக கிடைத்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷங்களை எல்லாம் மீட்டு உன் வாழ்க்கையின் அற்புதமான நாட்களை நீ காணத் தொடங்கி விடுவாய்.
நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் தனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி விட்டது. இனி என்றும் உனக்கு மகிழ்ச்சிதான். இனி இந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம்தான். எந்த நேரத்திலும் என் பிள்ளை இனி தனக்கான விஷயங்களை விட்டு விடாதே. உன் துணையை மற்றவர்கள் குறை சொன்னால் ஒரு நாளும் நம்பாதே. எதுவாக இருந்தாலும் அவர்களிடத்தில் நேரடியாகவே சென்று அந்த குழப்பத்தை நீ தீர்த்துவிடு. மனதிற்குள் எதையும் வைத்து கொண்டிருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் துணை உன் மீது உயிரையே வைத்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் அம்மா இப்பொழுது முடிவாக உனக்கு சொல்லி இருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.